அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவில் நாடாளுமன்ற தேர்தல் வந்து வருகிற ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி ஆரம்பிக்குது அப்படின்னு அஃபீஷியலாக வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மொத்தம் ஏழு கட்டங்களாக இந்தியா ஃபுல்லாக வந்து நடக்க இருக்குது. மொத்தம் வந்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. தமிழ்நாட்டில் எப்படி முப்பத்தொம்போதோ அதே மாதிரி இந்தியா ஃபுல்லாக சேர்த்து ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகள். ஸோ எத்தனை கட்டங்கள், எந்தெந்த ஸ்டேட்டில் வந்து எப்போ எலெக்ஷன் வருது அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில் தான் பார்க்க போகிறோம். அதனோட லிஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ உங்ககிட்ட ஒவ்வொன்றா ஷேர் பண்ணுறேன். இதில் வந்து நமக்கு வந்து ஏகப்பட்ட பேருக்கு இருக்கிற கேள்விகளுக்கு நம்மக்கிட்ட விடை இருக்குது. அதேமாதிரி நம்மக்கிட்ட ஒரு சில கேள்விகள் மட்டுமே இருக்குது. ஸோ அந்த கேள்வியும் நான் வந்து கேட்குறேன். அதுக்கு யாராவது ஆன்சர் தெரிஞ்சால் நீங்கள் சொல்லலாம், எனக்கு தெரியப்படுத்துறதுக்காக தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி வந்து எலெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அது அதுவும் தமிழ்நாடு வந்து பார்த்திங்கன்னா அதாவது ஏழு கட்டத்தில் முதல் கட்டம் பேஸ் ஒன்லேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து இருக்கோம். ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதியே வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தொம்போது தொகுதிகளுக்கும் நம்ம ஊரில் வந்து எலெக்ஷன் நடக்குது. ரொம்ப பேர் என்ன பேசுகிறாங்க அப்படின்னா ஏப்ரல் முப்பத்தொம்போது எலெக்ஷனாக ஜூன் நாலு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட்டு சொல்லுவாங்களாம். ஒன்றரை மாத கேப்பில் வந்துட்டு பிஜேபி வந்து ஏமாற்றிடுவாங்க செய்வாங்க அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதில் ஒரு சினாரியோ என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது இந்தியா ஃபுல்லாக மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதி இருக்க காரணத்தினால, அதாவது மொத்தம் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து மொத்தம் நூறு கோடி பேர், கிட்டத்தட்ட தொண்ணூத்தாறு கோடி பேர் வந்துட்டு ஓட்டு போட போகிறாங்க. ஸோ தொண்ணூத்தாறு கோடிங்கிறது வந்து மொத்தம் நூற்றி நாற்பது கோடி, தொண்ணூத்தாறு கோடிங்கிறது மிகப்பெரிய நம்பர். ஸோ அத்தனை ஸ்டேட்டுக்கும் அத்தனை பூத்துக்கும் வந்து ஒரே நாளில் நம்மளால் கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாது. ஊர்களில் இருக்கிற சின்ன சின்ன கிராமங்களுக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆர்மி ஃபோர்ஸ் வந்து அனுப்பி வைப்பாங்க. அப்படி இருக்க பட்சத்தில் ஒரே நாட்டில் இவ்வளோ ஆர்மி பீப்புள் நம்மகிட்ட இருந்து கிடையாது அப்படிங்கிறத உண்மை. ஸோ பாதுகாப்பு காரணங்கள் கருதியும் வந்து பார்த்திங்கன்னா ஏழு எட்டு கட்டங்களாக வந்து நடத்திட்டு வராங்க. இதில் முக்கியமாக வந்துட்டு அதிக தொகுதி கொண்ட உத்தரப்பிரதேசம், அங்கே தான் வந்து அதிகபட்சம் எண்பது தொகுதிகள் இருக்குது. எண்பது தொகுதிகளில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஏழு கட்டமாக உத்தரப்பிரதேசத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏழு கட்டமாக வந்து எலெக்ஷன் நடத்துகிறாங்க. ஸோ அந்த வகையில் நம்ம மொத்தமாக சொல்கிறேன், மொத்தம் இருக்கிற ஸ்டேட்டு, அதாவது எல்லா ஸ்டேட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் பத்தொம்போது எலெக்ஷன் இருக்குது. அதில் குறிப்பிட்டு குறிப்பிட்டு வச்சுருக்காங்க. இப்போ வந்து ஆந்திர பிரதேஷத்துக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏப்ரல் நைன்டீன்த் கிடையாது, டுவெண்ட்டி ஃபைவ் தான், சாரி இருபத்தஞ்சி தொகுதி இருக்குது. ஒரே பேஸில் நடத்திடுறாங்க, பதிமூணாந்தேதி மேல் நடத்திடுறாங்க. அதே மாதிரி அருணாச்சல் பிரதேசம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே ரெண்டு தொகுதிகள் தான் இருக்குது. இதே மாதிரி மொத்தம் இருக்கிற எல்லா ஸ்டேட்டுகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா பிரித்து பிரித்து வச்சுருக்காங்க. அதிகபட்சம் வந்து உத்தரப்பிரதேசம் சொன்னேன்ல எண்பது தொகுதிகள் அப்படின்னு, அதில் வந்து எட்டு எட்டு எல்லா நாட்களுமே மொத்தம் ஏழு தேதி ஏழு தேதி என்னென்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு ஏப்ரல் பத்தொம்போது, ஏப்ரல் இருபத்தாறு, May seventh May, thirteenth May, இருபது May, twenty five May, first June அப்படின்னு ஏழு கட்டங்கள் நடக்குது. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா ஜூன் நாலு ரிசல்ட்டு, ஜூன் ஒன்று வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து எலெக்ஷன் இருக்குது. ஜூன் ஒன்றாந்தேதி உத்தரப்பிரதேசத்தில் எட்டு தொகுதியிலையும், இமாச்சல பிரதேசத்தில் நாலு தொகுதியும், ஜார்க்கண்டில் மூணு தொகுதிகளும், ஒடிஷாவில் ஆறு தொகுதியும், பஞ்சாபில் பதிமூணு தொகுதிகளும், உத்தரப்பிரதேசத்தில் பதிமூணு தொகுதியும், வெஸ்ட் பெங்காலில் ஒம்பது தொகுதியும், சண்டிகரில் ஒரு தொகுதியும் வந்து பார்த்திங்க அப்படின்னா எலெக்ஷன் நடத்த போகிறாங்க. மொத்தம் ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு ஜூன் ஒன்றாந்தேதி தான். மொத்தம் ஐநூற்றி நாற்பத்தி மூணில் ஐம்பத்தேழு தொகுதிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஜூன் ஒன்றில் தான் வந்து எலெக்ஷன் நடக்கிறாங்க. இல்லை இன்னொரு விஷயம், வெஸ்ட் பெங்காலில் வந்து மொத்தமே நாற்பத்தி ரெண்டு தொகுதி தான். கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரி, தமிழ்நாட்டில் முப்பத்தொம்போது, வெஸ்ட் பெங்காலில் நாற்பத்தி ரெண்டு. ஆனால் அந்த நாற்பத்தி ரெண்டே வந்து பார்த்திங்கன்னா எட்டு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. என்ன ரீசன்னு சொல்ல தெரில. ஸோ இந்த மாதிரி நாற்பத்தி ரெண்டு தொகுதி தொகுதிகளுக்கு தான் பார்த்தீங்கன்னா எட்டு பிரிவாக பிரித்து எட்டு நாளில் தேர்தல் நடத்துகிறாங்க. ஆனால் முப்பத்தொம்போதுங்கிறதே ஒரு பெரிய நம்பர் தான். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் ஒரே நாளில் எலெக்ஷன் வைக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நம்மளுடைய கேள்விகளாக இருக்குது. ஸோ இது மட்டும்தான், இதுக்கு மட்டும் யாராச்சும் கண்டிப்பாக விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். மற்றபடி வந்து எல்லா ஊர்களுக்குமே எல்லா ஊருக்குமே கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா கேரளாவில் மொத்தம் இருபது தொகுதிகள் இருக்குது. இருபது தொகுதிகளுக்கும் ஒரே நாள் தேர்தல் வைக்கிறாங்க. கர்நாடகாவில் வந்து இருபத்தெட்டு தான். அதாவது தமிழ்நாட்டை விட கம்மியான தொகுதிகள் கொண்ட கர்நாடகாவில் பதினாலு பதினாலு அப்படின்னு ரெண்டு டேட்டில் வைக்கிறாங்க. ஸோ பீகாரில் நாற்பது நாற்பது தொகுதி, கிட்டத்தட்ட தமிழ்நாடு மாதிரி தான். நாற்பது தொகுதியே வந்து பார்த்திங்கன்னா நாலு தொகுதி, அஞ்சு தொகுதி, அஞ்சு அஞ்சு அஞ்சுன்னு பிரித்து பிரித்து எட்டு நா எட்டு நாட் தேர்தல் நடத்துகிறாங்க. எட்டு நாட்கள் தேர்தல் நடத்துகிறாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் முப்பத்தொம்போதுக்கும் ஒரே நாள் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா சத்தியமாக நமக்கு தெரியலை அப்படின்னு தான் சொல்லணும். இதுக்கு எதாவது காரணம் இருந்தால் சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா டிஜிட்டல் இந்தியாவாக இருக்குது, ஒரே நாளில் தேர்தல் வச்சு ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்க முடியாதுன்னு கேட்டவங்களுக்கு நம்ம பதில் சொன்னோம். பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்கிற காரணத்தினால எட்டு பேச நடத்துறதெல்லாம் கரெக்டு தான். எல்லா ஸ்டேட்டுகளுக்குமே வந்து நீங்கள் பிரித்து பிரித்து டேட் வைக்கும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் எதுக்கு ஒரே நாளில் வச்சாங்க அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஸோ மொத்தம் இருக்கிற ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் வந்து இந்த ஏழு கட்டங்களாக வந்து நடத்த இருக்குது. மொத்தம் வந்து அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயமும் வந்து போயிட்டுருக்கு. ஆந்திரா, அதுக்கப்புறம் ஆந்திரா, ஒடிஷா, சிக்கிம், அருணாச்சல் பிரதேசில் சட்டசபை தேர்தலுக்கு உண்டான தேதியும் வந்து பார்த்திங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுவும் வந்துட்டு இந்த டேட்டுகளில் வந்து நடக்க இருக்குது. அப்புறம் வேறு என்ன வேறு என்ன வேறு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தஞ்சி தொகுதிகளை யார் மெஜாரிட்டியாக பிடிக்கிறாங்களோ அவங்க தான் ஆட்சி அமைப்பாங்க. லாஸ்ட் டைமே வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் பிஜேபி பண்ணாங்க. இந்த தடவை அவங்களோட எய்ம் வந்துட்டு நானூறு ப்ளஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதிர்கட்சிகளுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நாங்களும் வின் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா மாறு தட்டிக்கிட்டு இருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ஆனால் ஏகப்பட்ட மீடியாக்களில் வந்த சர்வே படி வந்து பார்த்திங்கன்னா பிஜேபி தான் ஆட்சி அமைப்பாங்க. நமக்கு நமக்கே தெரியுமே, அதாவது தமிழ்நாட்டில் நம்ம என்ன தான் வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கு ஓட்டு போடலை அப்படின்னாலும் நம்ம சைடு சப்போர்ட் அவங்களுக்கு குறைவாக இருக்கிற காரணத்தினால, ஆனால் நார்த்துலலாம் அவங்களுக்கு வந்து சரியான சப்போர்ட்டில் இருக்காங்க. ஸோ அந்த காரணத்தினால நம்ம ஊரில் கண்டிப்பாக டிஎம்கே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சென்ட்ரலில் கண்டிப்பாக பிஜேபி தான் வருவாங்க அப்படின்னு நமக்கும் வந்து தோணுது. ஸோ வர்ற ஏப்ரல் பத்தொம்போது ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் அது வந்து அதுக்கு வந்து மொத்தம் ஒரு இருபது நாள் என்னமோ தான் இருக்குது. அடுத்த மாதம் எல்லாம் ஓட்டு போட்டிருப்போம். நாமினேஷன்லாம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, பிரச்சாரம்லாம் ஸ்டார்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ யாராவது காசு அதிகமாக கொண்டு போகிறீங்க அப்படின்னா தகுந்த ப்ராப்பரான டாக்குமெண்ட் வச்சுட்டு காசு கொஞ்சம் அதிகமாக எடுத்துகிட்டு போங்க. இல்லீகல் ஆக்டிவிட்டீஸில் யாரும் ஈடுபடாதீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
அவ்வளோதான். அதிகபட்சம் உத்தரப்பிரதேசம் தாங்க. மகாராஷ்டிராவில் மொத்தமே நாற்பத்தெட்டு தொகுதி தான் இருக்குது. அந்த நாற்பத்தெட்டு தொகுதியை எப்படிலாம் எலெக்ஷன் வைக்கிறாங்க பாருங்களேன். ஏப்ரல் பத்தொம்போதாந்தேதி ஒரு அஞ்சு தொகுதிக்கு, ஏப்ரல் இருபதாந்தேதி இருபத்தி ஆறாம் தேதிக்கு ஒரு எட்டு தொகுதிக்கு, ஏழாம் தேதி ஒரு பதினோரு தொகுதி. எதுக்கு பிரித்து பிரித்து வைக்கணும்? எல்லா ஸ்டேட்லேயும் ஒரு ஸ்டேட்டில் ஒரு டேட்டில் வச்சு முடிச்சிட வேண்டியதானே. எதுக்கு இவ்வளோ விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் நமக்கும் தெரியல. இதெல்லாம் விட தமிழ்நாட்டிலேயே அந்த ஒரு நாளில் வைக்கிறாங்க அப்படின்னு ஒரே ஒரு கேள்வி தான் நம்ம சைடு. ஸோ அதுக்கு தகுந்த ப்ராப்பரான ஆன்சர் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து நீங்கள் யாராவது சொல்லுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, டேட்டா எல்லாம் பார்த்தாச்சு. டேட்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஏழு கட்டங்களாக நடத்தப்படுது. முதல் கட்டம் ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி. எல்லாம் ஓட்டு போட தயாராகுங்க. எல்லோரும் இல்லீகல் ஆக்டிவிட்டீஸ்லேயும் ஈடுபடாதீங்க. தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துடும். ஸோ அதனால் பாதுகாப்பு எல்லாமே வந்து பலமாக இருக்கும். நீங்கள் யாருமே கேள்வி கேட்க முடியாது. அன்வான்டாக என்ன ஸ்டாப் பண்ணாதீங்க, என்னை வந்து என் மேலே கேஸ் போடாங்க அப்படின்னு யார் மேலேயும் சொல்லவே முடியாது. நீங்கள் வெளியே போகிறீங்க, பணம் எடுத்துகிட்டு போகிறீங்க, நகை எடுத்து போகிறீங்க, ஒரு பொருள் வாங்கிட்டு போனால் கூட சரியான பில்லு உங்கள் கையில் இருக்கணும். அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டி அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. அதுக்கும் நீங்கள் வந்துட்டு பதில் சொல்லி தான் ஆகணும். ஸோ எல்லாருமே கவனமாக இருங்க. உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு ஓட்டு போடுங்க. யாரும் வற்புறுத்துகிறாங்க, யாராவது காசு கொடுக்குறாங்க, ஸோ அவங்களுக்கு போடணும் அப்படின்லாம் கிடையாது. அதாவது நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, யார் தப்பு பண்ணியிருக்கா அப்படிங்கிறது மட்டும் கிடையாது. எல்லாமே தப்பு பண்ணவங்க தான். தப்போட அளவை எது பெரிய தப்பு எது சிறிய தப்புன்னு தெரிஞ்சுக்கோங்க. இவன் தப்பு பண்ணாதவனுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னா நம்ம வந்து யாருக்குமே ஓட்டு போட முடியாது. ஓட்டுங்கிறது நம்ம இந்த ஊரில் நடக்காது. யார் தப்பு பண்ணலன்னு பார்த்தா எல்லாமே தப்பு பண்ண தான் செய்கிறாங்க. தப்போட அளவை பாருங்கள், ஊழலோட அளவை பாருங்கள், அதை பொறுத்து நீங்கள் வந்து ஓட்டு போடுங்க. இந்த எலெக்ஷனுக்கு ஏதுவாக ரீசெண்டாக கூட இந்த தேர்தல் பத்திரம்லாம் வெளியாகி வந்து ஏகப்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் வெளியாக இருந்துச்சு. ஸோ அந்த தேர்தல் பத்திரம் மேட்டரே வந்துட்டு ஏகப்பட்ட தாக்கத்தை வெளிப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதிர்கட்சிகள் சார்பாக, காங்கிரஸ் சார்பாகலாம் வந்து பார்த்திங்கன்னா தேர்தல் அறிக்கையை வெளியிட ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. வருஷத்துக்கு வந்து ஒரு லட்சம் கொடுக்கப்படும், சிலிண்டர் மானிய விலை அப்படின்னு ஒரு சில அறிக்கையை வெளியிட்டே வராங்க. ஸோ எல்லாத்தையும் நீங்கள் உங்கள் மனசில் கலந்து போட்டு யார் வந்தால் கரெக்டாக இருக்கும்னு உங்களுக்கு தோணுதோ ஸோ அவங்களுக்கு ஓட்டு போடுங்க. உங்கள் தொகுதியில் நிற்கிற அந்த எம்பி யார், இது வரைக்கும் எனக்கு போன அஞ்சு வருஷத்தில் அவர் ஏதாவது பண்ணாரா, அவரை பற்றி அவருடைய குவாலிஃபிகேஷன் என்ன, இதெல்லாம் வந்து தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து ஓட்டு போடுறது ரொம்பவே நல்லது. ஏன்னா ஒன்ஸ் ஒருத்தவங்க போய் தெரிஞ்சிட்டோம் அப்படின்னாலே தெரியாமல் இருக்கிற வரைக்கும் தான் நம்ம கை வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளுக்கு ஓட்டு போட போகும். அவரை பற்றி தெரிஞ்சு அப்படின்னா கண்டிப்பாக யோசிப்பீங்க. ஸோ உங்களோட எம்பி இதுக்கு முன்னாடி இருந்தவங்க என்ன செஞ்சுருக்காங்க, இப்போ கேண்டிடேட்டாக அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, அனௌன்ஸ் பண்ண போகிறவங்களாம் என்ன செஞ்சுருக்காங்க அப்படின்னு நீங்கள் பார்த்து செஞ்சுட்டு ஓட்டு போடுங்க. சப்போஸ் உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியலன்னா சுற்றி உள்ளவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு ஓட்டு போடுங்க. இல்லை அவங்கள பற்றி படிங்க தயவு செஞ்சு. நன்றி, வணக்கம்.